அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். கவன சிதறலை தடுக்கிறதுக்கு தியான பயிற்சியை செய்ய சொல்லுவாங்க. ஆனா அந்த தியானத்தை எப்படி சரியான முறையில செய்யறதுங்கிறதையும், அந்த தியானத்தை சரியான முறையில நம்ம செய்யறது மூலமா எப்படி ஒரு ஞானி உருவாகுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த அழகான ஓஷோவோட zen kathai மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல ஒரு பணக்கார இளைஞர் இருந்தாரு. எல்லா ஆசைகளிலையும் ஈடுபட்டிருந்தாரு. அவர்கிட்ட போதுமான அளவு பணம் இருந்ததுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அவருக்கு சலிப்பு வந்துருச்சு. அதனால அவர் ஒரு ஜென் குருவை தேடி வந்தாரு. எனக்கு உலகம் சலிச்சு போயிடுச்சு, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லுங்க. நீங்க ஏதாச்சும் சொல்றதுக்கு முன்னாடி நான் என்னை பத்தி ஒன்ன சொல்லிடுறேன். என்னால முடிவெடுக்க முடியாது, என்னால எதையுமே நீண்ட காலம் செய்ய முடியாது. அதனால எனக்கு ஏதாவது முறையை நீங்க கொடுத்தீங்கன்னா, இல்லைன்னா என்னை தியானிக்கும்படி நீங்க சொன்னீங்கன்னா நான் ஒரு சில நாட்கள் செய்வேன். ஆனா அதுக்கப்புறமா இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தாலும், அங்க துன்பமும் மரணம் மட்டும்தான் எனக்கு காத்துட்டு இருக்குங்கிறத நான் நல்லாவே புரிஞ்சிருந்தாலும் தப்பிச்சு நான் திரும்பவும் அங்கேயே போயிடுவேன். என்னால எந்த காரியத்திலையுமே ஆழமாவும் தொடர்ந்தும் ஈடுபட முடியாது. அதனால நீங்க எதையாவது தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி இதை நினைவுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னான். குரு, நீ ஆழமா ஈடுபடலேனா ரொம்பவும் கடினமாச்சே. ஏன்னா நீ கடந்த காலத்துல இருந்து சேர்த்து வச்ச எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு நீ பின்புறமா பயணம் செய்யணும், பிறந்த கணத்துக்கு போகணும், அந்த புத்துணர்வை திரும்பவும் அடையணும். நீ எதுலையுமே ஆழமா ஈடுபட மாட்டேன்னு சொல்றதுனால இது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், எப்பவாச்சு நீ உன்னை முழுமையா மறந்து போற அளவுக்கு ஆர்வத்தோட ஆழமா எதையாச்சும் செஞ்சிருக்கியா அப்படின்னு குரு கேட்டாரு. இளைஞன் சில நொடிகள் சிந்திச்சு பார்த்துட்டு, ஆமா, சதுரங்கத்துல மட்டும் அது நிகழ்ந்திருக்குது. செஸ் விளையாட்டுனா எனக்கு ரொம்ப ஆர்வம், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது மூலமாதான் நான் எப்படியோ என்னோட நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். குரு, அப்படின்னா ஏதாவது செய்யலாம், நீ காத்துட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு குருவோட உதவியாளனை அழைச்சு 12 வருடங்களா மடாலயத்துல தியானம் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு துறவிய சதுரங்க அட்டையோட அழைச்சிட்டு வரும்படி சொன்னாரு. சதுரங்க அட்டை கொண்டு வரப்பட்டுச்சு. துறவியும் வந்தாரு. துறவிக்கு கொஞ்சம் சதுரங்கம் தெரியும். ஆனா 12 வருடங்களா ஒரே அறையில தியானம் செஞ்சிட்டு இருந்தவருக்கு உலகம், சதுரங்கம் எல்லாமே மறந்துடுச்சு. குரு அவரை பார்த்து, துறவியே, நல்லா கேட்டுக்கோங்க.
இது ஒரு ஆபத்தான விளையாட்டா இருக்க போகுது. நீங்க இந்த இளைஞரால தோற்கடிக்கப்பட்டீங்கன்னா இதோ இந்த வாளால நான் உங்களோட தலைய வெட்டிடுவேன். ஏன்னா 12 வருடங்களா தியானம் செஞ்சிட்டு இருக்கிற ஒருத்தர் ஒரு சாதாரண இளைஞர்கிட்ட தோற்று போறத நான் விருப்பப்பட மாட்டேன். ஆனா நீங்க என்னோட கையால இறக்குறதுனால மிக உயர்ந்த சொர்க்கத்தை அடைவீங்க, அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாரு. இளைஞருக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. குரு அந்த இளைஞரை பார்த்து, இதோ பாரு, நீ சதுரங்க ஆட்டத்துல மூழ்கிடுவேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கிற, அதனால இப்போ முழுமையா மூழ்கிடு. ஏன்னா இது வாழ்வா சாவா அப்படிங்கிறதுக்கான கேள்வி. நீ தோத்து போயிட்டனா நான் உன்னுடைய தலையை வெட்டிடுவேன். அந்த துறவி எப்படி இருந்தாலும் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு, ஆனா நீ இறந்தனா நரகம்தான் அப்படின்னு சொன்னாரு. ஒரு நொடி இளைஞனோட இதயமே நின்னுடுச்சு. அங்கிருந்து எப்படியாச்சும் தப்பி போயிடணும் அப்படின்னு நினைச்சான். இது கண்டிப்பா ஆபத்தான விளையாட்டாதான் இருக்க போகுது. இதுக்காக அந்த இளைஞன் இங்க வரல. ஆனா கௌரவ குறைச்சல அவன் அதை நினைச்சான். அவன் ஒரு சாமுராய், ஒரு வீரனோட மகன். மரணத்தை ஒரு காரணமா சொல்லி தப்பி போறதுங்கிறது அவனோட ரத்தத்திலேயே இல்ல. அதனால அந்த செஸ் ஆட்டத்தை விளையாடுறதுக்கு அந்த இளைஞன் ஒத்துக்கிட்டான். விளையாட்டு தொடங்குச்சு. இளைஞன் வேகமா காத்துல ஆடுற இலைய போல நடுங்க ஆரம்பிச்சான். அவனோட தலையில இருந்து பாதம் வரைக்கும் வேர்த்து கொட்டுச்சு. அது வாழ்வா சாவாங்கிறதுக்கான கேள்வி இல்லையா? அவனோட எல்லா சிந்தனையுமே நின்னுடுச்சு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அவசரத்துல நம்மளால சிந்திக்க முடியாது. சிந்தனைங்கிறது ஓய்வு நேரத்துக்குரியது. எந்த பிரச்சனையும் இல்லாத போது நம்மளால சிந்திக்க முடியும். உண்மையிலேயே ஒரு பிரச்சனை வரும்போது சிந்தனை தன்னால நின்னுடும். ஏன்னா மனசுக்கு நேரம் தேவை. அபாயம் வரும்போது நம்மளுக்கு நேரம் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா உடனடியா நம்ம ஏதாச்சும் செஞ்சாகணும்ல. விளையாடும் போது ஒவ்வொரு நொடியும் இறப்புக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி அந்த இளைஞர் உணர்ந்தாரு. 12 ஆண்டுகள் தியானம் செஞ்ச அந்த துறவி விளையாட தொடங்கினாரு. அவரு சாந்தமாவும் அமைதியாவும் காட்சியளிச்சாரு. இளைஞனுக்கோ நம்மளோட சாவு நிச்சயம் அப்படின்னு தோணுச்சு. ஆனா எண்ணங்கள் மறைஞ்சதுக்கு அப்புறமா இளைஞன் அந்த நொடியில முழுமையா மூழ்கிட்டாரு. எண்ணங்கள் மறைஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு இறப்பு காத்துட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் மறந்துட்டாரு. ஏன்னா மரணம் கூட ஒரு எண்ணம் தானே. அவரு மரணத்தை மறந்துட்டாரு. அவரு வாழ்க்கைய பத்தியும் மறந்துட்டாரு. அவர் விளையாடிக்கிட்டே இருக்கும்போது அதோட ஒரு பகுதியாவே மாறிட்டாரு. போக போக மனம் முழுமையா மறைய மறைய அவர் அருமையா விளையாட ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல அந்த இளைஞருக்கு எதிரா விளையாண்ட துறவி வெற்றி பெற்றுட்டு இருந்தாரு. ஆனா இளைஞன் அந்த விளையாட்டுல மூழ்கின சில நிமிடங்கள்லயே அருமையா காய்களை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாரு.
துறவி தோற்று போக ஆரம்பிச்சாரு. அந்த நொடி மட்டும்தான் இருந்துச்சு, நிகழ்காலம் மட்டும்தான் இருந்ததுனால அங்க எந்த பிரச்சனையுமே இல்லை. இளைஞரோட உடல் சரியாயிடுச்சு, நடுக்கம் நின்னுடுச்சு, வேர்வை ஆவியா போயிடுச்சு. லேசானவரா, ரெக்கை போல எடையற்றவரா உணர்ந்தார் அந்த இளைஞர். அவருடைய மனம் அங்க இல்ல. பார்வை தெளிவடைஞ்சிச்சு, ரொம்பவும் தெளிவடைஞ்சிச்சு. அவரால முன்ன நடக்க போறதையும் பார்க்க முடிஞ்சிச்சு. 5 நகர்தலுக்கு முன்னாடியே அவரால பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த இளைஞர் இது வரைக்கும் இவ்வளோ அழகா விளையாடினதே கிடையாது. மற்றவரோட விளையாட்டு குலைய தொடங்குச்சு. சில நிமிடங்கள்லயே அவருக்கு எதிரா விளையாடுற துறவி தோத்து போயிடுவாரு. அந்த இளைஞரோட வெற்றி நிச்சயமாயிடுச்சு. அப்போதான் திடீரென அவரோட கண்கள் தெளிவா இருந்த போது அந்த இளைஞர் தனக்கு எதிரா விளையாடிட்டு இருந்த துறவிய பார்த்தாரு. அந்த துறவி ரொம்பவும் வெகுளித்தனமா இருந்தாரு. 12 வருட தியானம் அவரை மலர் போல தூய்மையானவரா மாத்தி இருந்துச்சு. ஆசைகள் இல்லாம, எண்ணங்கள் இல்லாம, இலக்கும் இல்லாம, காரணமும் இல்லாம இருந்தாரு அவரு. ஒரு குழந்தை கூட அவ்வளோ வெகுளியா இருக்காது. அவருடைய அழகான முகம், அவருடைய தெளிந்த நீல வானம் போன்ற கண்கள், இதெல்லாம் பார்த்ததும் அந்த இளைஞர் அந்த துறவி மேல கருணை கொண்டாரு. அந்த துறவியோட தலை வெட்டப்படும் அப்படிங்கிறத அந்த இளைஞரால ஏத்துக்க முடியல. அந்த இளைஞர் கருணையை உணர்ந்த அந்த நொடியில தெரியாத கதவுகள் திறந்துச்சு. தெரியவே தெரியாத ஏதோ ஒண்ணு அவருடைய இதயத்தை நிரப்ப ஆரம்பிச்சிச்சு. அவரு ரொம்பவும் பரவசமா உணர்ந்தாரு. அதுக்கப்புறமா அந்த இளைஞர் தெரிஞ்சே சில காய்களை தவறா நகர்த்தினாரு. ஏன்னா அவர் நினைச்சாரு, நம்ம இறந்தோனா நம்ம எதையுமே இழக்க போறது கிடையாது, என்கிட்ட மதிப்புக்குரியதுன்னு எதுவுமே இல்லை. ஆனா இந்த துறவி கொலை செய்யப்பட்டா அழகான ஒண்ணு அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அந்த இளைஞர் நினைச்சாரு. துறவிய வெற்றி பெற வைக்கிறதுக்காகவே தெரிஞ்சே அந்த இளைஞர் தவறான காய்களை நகர்த்த தொடங்கினாரு. அந்த நொடியில குரு அந்த செஸ் வச்சிருந்த மேஜைய தலைகீழ கவிழ்த்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜென் குரு சொன்னாரு, இங்க யாருமே தோற்கல, நீங்க 2 பேருமே வெற்றி அடைஞ்சிட்டீங்க. இதோ இந்த துறவி ஏற்கனவே சொர்க்கத்துல தான் இருக்கிறாரு, அவர் செழிப்பாவே இருக்கிறாரு. அவருடைய தலைய நான் வெட்ட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய தலை வெட்டப்படும்னு நான் சொன்னபோது அவர் கவலைப்படவே இல்லை. ஏன்னா ஒரு எண்ணம் கூட அவரோட மனசுல உதயமாகவே இல்லை. அதனாலதான் அவருக்கு வியர்வையோ நடுக்கமோ இல்லை. இவருக்கு இறப்பு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனா உன்னோட வெற்றி அந்த துறவியோட வெற்றியை விடவும் பெருசு. நான் இப்போ உன்னை சீடனா ஏத்துக்கிறேன், நீ இங்கேயே இருக்கலாம், விரைவில் நீ ஞானம் அடைவ அப்படின்னு சொன்னாரு.
இளைஞர் அந்த ஜென் குரு கிட்ட, எனக்கு விளக்கமா சொல்லுங்க, எனக்கு தெரியாத ஏதோ ஒன்று நடந்திருக்குது, ஏற்கனவே நான் நிலைமாற்றம் அடைஞ்சிட்டேன், எனக்கு நீங்க அதிசயத்தை நிகழ்த்திட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. குரு சொன்னாரு, இரண்டு அடிப்படையான விஷயங்கள் நடந்திருக்குது, தியானம் அதோட கருணை. இந்த ரெண்டும் தான் புத்தர் அடிப்படையானதுன்னு சொல்லியிருக்கிறாரு. பிரக்ஞையும் கருணையும். இறப்பு ரொம்ப பக்கத்துல இருந்ததுனால உனக்கும் இறப்புக்கும் இடைய இடைவெளி இல்லை. எண்ணங்கள் நகர்றதுக்கு இடம் தேவை. இடம் இல்லாததுனால சிந்தனையும் நின்னுடுச்சு. இதனால தியானம் தன்னிச்சையா நிகழ ஆரம்பிச்சிருக்குது. ஆனா இது போதுமானது கிடையாது. ஏன்னா அபாயம் வரும்போது நடைபெற இந்த வகையான தியானம் சீக்கிரமாவே தொலைஞ்சு போயிடும். உண்மையிலேயே தியானம் நிகழும்போது காரணம் எதுவா இருந்தாலும் சரி, கருணை கண்டிப்பா பின்தொடரணும். தியானத்தோட மலர்ச்சி கருணை. கருணை வரலைன்னா உன்னோட தியானத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு இருக்குதுன்னு அர்த்தம். உன்னை விட மற்றவங்க முக்கியமா படும்போது நீ மற்றவங்களுக்காக உன்னை தியாகம் செய்யறதுக்கு முடிவு செய்யறது தான் அன்பு. அன்பு எப்பவுமே கருணைமயமானது. உன்னோட கண்கள்ல கருணை எழுறத நான் கவனிச்சேன். நீ வெற்றி பெற்றுட்ட. இப்போ நீ இங்க இருக்கலாம். நான் உனக்கு தியானம் கருணை ரெண்டையுமே கத்து கொடுத்துட்டேன். இப்போ இந்த வழியை நீ தொடர்ந்து போ. அது உன்னுடைய தன்னிச்சையான நிலையா மாறுற வரைக்கும். சூழ்நிலையை பொறுத்தோ எந்த அபாயத்தை சார்ந்தோ கிடையாது. இது உன்னோட இருப்போட ஒரு இயல்பா மாறட்டும் அப்படின்னு அந்த ஜென் குரு அந்த இளைஞர்கிட்ட சொன்னாரு. நம்மளோட வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்தோன்னா எவ்வளவு ஆழமா மரத்தோட வேர் இருக்குதோ அதே அளவுக்கு உயரமான சிகரங்களை மரமும் அடையும். நம்மளால மரத்தை பார்க்க முடியும், வேர்களை பார்க்க முடியாது. மரம் வானத்தை அடைஞ்ச போது வேர்கள் கண்டிப்பா பூமியோட இறுதி வரைக்கும் போயிருக்கும். நம்மளோட தியானமும் எவ்வளவுக்கு எவ்வளோ ஆழமா இருக்குதோ அதே அளவுக்கான ஆழத்துல கருணையும் நம்ம அடைஞ்சிருப்போம். அதனால கருணைங்கிறது ஒரு அளவுகோல். நம்ம கிட்ட எவ்வளோ கருணை இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ தியானத்தன்மையோட நம்ம இருக்கிறோங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. தியானம் செய்யும் போது கருணை கண்டிப்பா நடைபெறணும். அதுதான் மரத்தோட உண்மையான மலர்தல். கருணைங்கிறது வானம், தியானம்ங்கிறது பூமி. தியானமும் கருணையும் சந்திக்கும் போது ஒரு ஞானி பிறக்கிறாங்க. தியானம் கருணையை அடையிறதுக்கான வழி, கருணை தான் வாழ்றதுக்கான வழின்னு ஓஷோ சொல்றாரு. இதே மாதிரி இன்னும் நிறையா நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.